Vizhuthugal உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு தகவலை தெரிஞ்சுக்கலாம். குழுவில் உறுப்பினர் ஒருத்தரை சேர்த்தணும் அப்படின்னா அது எப்படி சேர்த்துறது, அதுக்கு எப்படி தீர்மானம் எழுதுறது அப்படின்னு நாம் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. குழு தொடங்கி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு உறுப்பினர் இடையில சேரணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அதை எப்படி சுலபமாக சேர்த்துறது அப்படின்னு இந்த வீடியோ பாருங்கள்.
இப்போ நம்ம புதுசாக ஒரு மெம்பரை சேர்த்துறோம் அப்படின்னா நம்ம எப்படி கொண்டு வரணும்னு இதில் எழுதணும்னு சொல்கிறேன். இப்போ எப்பயும் போலவே நம்ம எல்லாத்து பேரும் எழுதிக்கிறோம். தீர்மானத்தில் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே எல்லாமே எழுதிக்கிறோம். எழுதுனதுக்கப்புறம் இவங்கள தான் நம்ம புதுசாக சேர்த்துறோம் மகேஸ்வரிங்கிறத. எல்லாத்துக்கும் இந்த மாதம் பணம் வசூல் பண்ணும்போது 30,500 ரூபா இருக்குது. அந்த தொகையை அவங்கக்கிட்ட நம்ம மொத்தமாக வாங்குகிறோம். 30,500 வாங்குகிறோம். பாருங்கள், இம்மாத சேமிப்பு அதில் 30,500 கொண்டு வந்துடணும். அதே மாதிரி டோட்டல் எவ்வளோ 30,500 போட்டுக்கணும். இப்போ இவ்வளோ நாளாக இருந்தவங்களோட வட்டி எல்லாத்தோட அந்த வட்டியும் நாங்கள் கணக்கு போட்டிருக்கோம். அதை கணக்கு போட்டு இப்போ ஒரு மெம்பருக்கு இன்னைக்கு வரைக்கும் 21,000 வட்டி வந்திருக்கு. அந்த வட்டியும் வட்டி காலத்தில் போட்டுக்கிட்டோம். போட்டி மொத்தம் 51,500 ரூபா அவங்க பேரில் போட்டுட்டோம், அவங்க கொடுத்த மாதிரி. இப்போ இவங்கக்கிட்ட வந்து இவ்வளோ பணம் இல்லை அப்படின்னா எப்படி நம்ம அவங்கள சேர்த்திக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இவங்களால மொத்தமாக பணம் கட்ட முடியாது. அதனால்
தீர்மானம் எழுதிக்கலாம். பூமாலை மகளிர் குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு 14 உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். இறைவணக்கம் பாடப்பட்டு உறுதிமொழி வாசித்து கூட்டம் துவங்கியது. புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை. எஸ். மகேஸ்வரி என்ற உறுப்பினரை புதிதாக இணைக்கப்பட்டு சேமிப்பு 30,500, வட்டி 21,000 ரூபாய், மொத்தம் 51,500 வழங்கியுள்ளது.
ஆனால் இவங்க கையில் அவ்வளோ பணம் இல்லை. இவங்களை எப்படி நாம் வந்து சேர்த்துறது அப்படின்னா பாருங்க, இவங்க பேர் அந்த மாதமே 51,500 இவங்க பேரில் கட்ட வேண்டியது இருக்கா? அதே மாதம் இவங்க பேரை போட்டு மகேஸ்வரியை தான் சேர்த்திருக்கோம். மகேஸ்வரியை சேர்த்திருக்கோம். அந்த மகேஸ்வரி பேருக்கு 50,000 ரூபா கடன் எடுத்துட்டோம். இதில் 50,000 ரூபா கடன் எடுத்துருக்கோம். இப்போ இதை வந்து இப்போ 1 ரூபா வட்டி தான் எங்கள் குழுவில் போட்டிருக்கோம். அதனால் இவங்க 1 ரூபா வட்டியில் இதை தவணையாக மாதம்னா கட்டிக்குவாங்க. இவங்க கையில் வந்து நாங்கள் வெறும் 1,500 மட்டும் நாங்கள் வாங்கிக்கிட்டோம். வாங்கிக்கிட்டு 50,000 ரூபாயை கடனாக எழுதிக்கிட்டோம். இப்போ இருந்து இவங்க இதை இந்த மாதம் இருந்து இவங்க இதில் மெம்பராக ஜாயின் பண்ணிட்டாங்க. இவங்க கட்ட வேண்டிய சேமிப்பு வட்டி எல்லாத்தையும் முழுசாக கொடுத்துட்ட மாதிரி போட்டுட்டு 50,000 ரூபாய் லோனாக எடுத்து நாங்கள் குழுவில் போட்டுக்கிட்டோம். இப்போ இவங்க மாதம்னா தவணை கட்டிட்டு வருவாங்க. இப்படி கூட நம்ம வந்து நம்ம யாரையாவது புதுசாக சேர்த்தணும் அப்படின்னா யாருனாலையுமே அப்படி முழுசாக பணம் கட்டி சேர முடியாது. அப்படி சேரணும் அப்படின்னா இந்த மெத்தடில் கூட நம்ம வந்து சேர்த்திக்கலாம் அவங்கள. நன்றி.
இது போல் சுய உதவிக்குழு சம்மந்தமாக ஏதாவது கேள்விகள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பட்டன் அழுத்திக்கோங்க.